அம்மா பானுமதி அவர்கள் அனுப்பிய இன்னும் சில கேள்விகள் இருக்கின்றன, அவைகளை படிக்கின்றேன். Is Kailasa a real internationally recognized country or just an online concept? <laughs> அம்மா, கைலாசம் என்பது நிஜம். நான் முதலியே இடங்கள்ல சொல்லியிருக்கிற மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட சிறிய இடங்கள் எங்களுக்கு சர்வ சுதந்திரமாக கைலாசாவை அமைத்துக் கொள்வதற்காக சில நாடுகள் அளித்திருக்கின்றார்கள். முறையான இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் படி இன்டர்நேஷனல் ட்ரீட்டிஸ் சைன் பண்ணி இன்டர்நேஷனலி ரெக்கக்னைஸ்டு ட்ரீட்டிஸ் அதன் மூலமாக சிறு சிறு நிலப்பகுதிகள் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்திலே எங்களுக்கு அளிச்சிருக்காங்க. சில இடங்கள்ல இந்த இண்டிஜீனியஸ் நேஷன்ஸ் பூர்வக்குடிகள் சில அட்டானமஸ் லேண்டும் கொடுத்திருக்காங்க. ஸோ இவைகளை எல்லாம் ஒன்றிணைத்துதான் கைலாசா தேசம் நிகழ்கின்றது. கைலாசா தேசம் உண்மை. ஒரு தேசத்திற்கு என்னென்ன வேண்டும் என்று மாண்டவீடியோ கன்வென்ஷன் சொல்லுகிறதோ, ஒரு தெளிந்த நிலப்பரப்பு, சொந்தமான நிலப்பரப்பு, அது எவ்வளவு வேணா இருக்கலாம். இப்ப உதாரணத்துக்கு வேட்டிக்கன் பாத்தீங்கன்னா மொத்தமாவே இருநூறு ஏக்கர் தான், நூத்தி எட்டு ஹெக்டேர் தான் வேட்டிக்கன். இருநூறு ஏக்கர் நிலப்பரப்பு தான் வேட்டிக்கன் ஏறத்தாழ. அது சிறிய அளவா கூட இருக்கலாம், ஆனா வேட்டிக்கன் வந்து ஒரு நாடாக கருதப்படுகின்றது, மதிக்கப்படுகின்றது. அதே மாதிரி அளவை பொறுத்தவரை பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு அளவு, ஆனால் சொந்த நிலம் இருக்க வேண்டும். நிலம், நிரந்தரமான குடிமக்கள், பர்மனன்ட் பாப்புலேஷன் அதுவும் இருக்கு. சொந்த நிலம் இருக்கு, நிரந்தரமான பர்மனன்ட் பாப்புலேஷன் இருக்கு, நிர்வாக அமைப்பு, நிரந்தரமான அரசாங்கம் அதுவும் இருக்கு. மற்ற நாடுகளோடு உறவை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய தகுதியும் உறவுகள் ஏற்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். அதே மாதிரி அரசாங்கமும் இருக்கு, மற்ற நாடுகளோடு உறவுகளை ஏற்படுத்தி இருக்கும். பல நாடுகள் எங்களை நேஷன் ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அப்பொலிட்டிக்கல் ஸ்பிரிச்சுவல் நேஷன். நாங்க மற்ற நாடுகளைப் போல அரசியல் கருத்து சார்ந்த அரசியல் சார்ந்த நேஷன் இல்லைங்கம்மா. அதாவது அரசியல் அப்படிங்கிறது வந்து வேற வேற பொலிட்டிக்கல் ஐடியாலஜிஸ் இருக்கும். கம்யூனிசம், சோசியலிசம், கேபிட்டலிசம், வேற வேற பொலிட்டிக்கல் ஐடியாலஜிஸ் இருக்கும். டெமோக்ரஸி, அதே மாதிரி கான்ஸ்டிடியூஷன், வேற வேற பொலிட்டிக்கல் ஐடியாலஜியை சார்ந்த கான்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கும், அரசியல் சாசனம் இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு பொலிட்டிக்கல் ஐடியாலஜி, ஒவ்வொரு கான்ஸ்டிடியூஷனை பேஸ் பண்ணி ஃபங்க்ஷன் பண்ணும். ஆனால் கைலாசா அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக தேசம். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள், நாங்க அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக தேசம். எந்த விதமான மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பொலிட்டிக்கல் ஐடியாலஜியையும் சாராத சனாதன ஹிந்து தர்மம், பரமசிவ பரம்பொருளே அருளிய சனாதன ஹிந்து தர்மத்தின் வேத ஆகமங்களை கான்ஸ்டிடியூஷனா, அரசியல் சாசனமாக கொண்டு மனுவாதி தர்மசாஸ்திரங்கள், தர்மசாஸ்திரங்களே நீதிமுறையாக ஜூரிஸ்புருடன்ஸாக வைத்து இயங்குகின்ற நிஜமான தேசம் நாங்கள். பல்வேறு நாடுகள் எங்களை அப்பொலிட்டிக்கல் நேஷன் என்று, அதாவது அரசியலை தாண்டிய ஆன்மீக தேசம் என்று ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க, அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நீங்க சொல்றீங்க இல்லைங்களா, இன்டர்நேஷ்னலி ரெக்கக்னைஸ்ட் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். எந்த நாடுமே யூஎன்னால ரெக்கக்னைஸ் பண்ணப்படுவது கிடையாது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். யுனைடெட் நேஷன்ஸோட சார்ட்டரை இங்க ப்ரொஜெக்ட் பண்ண நீங்க பாருங்க. அவங்களுடைய சார்ட்டர்லயே அவங்க ரொம்ப தெளிவா சொல்றாங்க, they do not have a right to recognise any nation. அவர்கள் எந்த நாட்டையும் அங்கீகரிப்பது இல்லை. பல நாடுகள் ஐநாவில் உறுப்பினர்களாக இருக்கின்றன வேறு வேறு காரணங்களுக்காக. இப்போ உறுப்பினராக இருப்பது அந்த நாட்டோட முடிவே தவிர ஐநா ஒரு நாட்டை அங்கீகரிப்பதோ வேற அதிலே ஐநா அங்கீகாரம் இருந்தால்தான் ஒரு நாடு நாடு என்றோ கிடையாது.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.